கூலி படம் ரஜினிகாந்துடைய படமா இல்லை லோகேஷ் கனகராஜுடைய படமா? இதுவரை லோகேஷ் கனகராஜ் எடுத்த படங்கள் எல்லாம் வசூல் ரீதியாக சாதனை செய்தாலும் படம் பார்க்கும் பார்வையாளர்களை ரெண்டு படம் திருப்திப்படுத்தவே இல்லை. மாஸ்டர் படமும் லியோ படமும் வசூல் ரீதியாக வெற்றி படம் தான். ஆனால் படத்தில் பார்க்கும்போது என்னன்னு புரியாமல் போச்சு சில சீன்கள் எல்லாம். அதனால் அந்த தோல்விகளை எல்லாம் இப்போ ரஜினியை வச்சு செய்யக்கூடிய கூலி படத்தில் ஈடுகட்ட போகிறார். இதே போல் ரஜினிகாந்துக்கும் ஒரு மிகப்பெரிய படம் தேவை. அதனால் இந்த படம் ரஜினிகாந்துக்கும் முக்கியம். அதே சமயம் லோகேஷ் கனகராஜுக்கும் இந்த படம் முக்கியம். கண்டிப்பாக ரஜினிகாந்த் சொல்லியிருப்பார் லோகேஷ் கனகராஜோடு, தம்பி நீ உன் இஷ்டத்துக்கு படம் எப்படி வேணா செய், ஆனால் என்னுடைய இமேஜ் லாஸ் ஆகாமல் நீ படம் எப்படி வேணா செய் என்று ரஜினிகாந்த் சொல்லியிருக்கின்றார். அதனால் லோகேஷ் கனகராஜுடைய இஷ்டத்துக்கு தான் இந்த படம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவார். இவர் என்னெல்லாம் நினைத்தாரோ அதையெல்லாம் இந்த படத்தில் நடத்தியிருக்கார். இவர் யாரெல்லாம் வச்சு படம் செய்யணும்னு நினச்சாரோ அது எல்லாம் இந்த படத்தில் நடந்திருக்கு. இந்த படம் வெளிவரும்போது பாருங்கள், அடுத்த படத்துடைய தொடக்கம் இதில் தானே கடைசியாக வரும். அடுத்த பிரம்மாண்ட படத்துடைய தொடக்கம் இந்த படத்தில் கிளைமேக்ஸில் வருது. லோகேஷ் கனகராஜ் மிக உயரத்தை தொட இந்த கூலி படம் மிகவும் உதவியாக இருக்கிறது. அதுவும் ரஜினிகாந்தோடைய படம் மிகவும் உதவியாக இருக்கிறது. இந்த படத்தில் எனக்கு சின்ன ஒரு வருத்தம், சின்னதாக மனசில் ஒரு குத்தல் இருக்குது. அது என்னன்னா, இந்த படத்தில் அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட படத்தில் பாடல்கள் இருக்குது. இந்த பாடல்கள் இந்த படத்துக்கு சூட் ஆகுமா? சாதாரணமாக லோகேஷ் கனகராஜுடைய படத்தில் பாடல்களுக்கு பெருசாக இது கொடுக்க மாட்டார். கதைகளுக்கு மட்டும்தான் விறுவிறுன்னு கதைகள் போயிட்டே இருக்கும். பாட்டு இடையில வந்து வச்சாக்கா படத்துடைய கதைகள் ஸ்டாப் ஆகி போகும். பார்வையாளர்கள் கதையோடு கதையாக இன்னொரு ஆகிருக்கும் பொழுது இந்த பாட்டை இடையில வைக்கும்போது அது சரியாக வராது. அதனால தான் லோகேஷ் கனகராஜ் படத்தில் பாடல்கள் இருக்காது, பெருசாக இது கொடுக்க மாட்டார். ஆனால் இந்த படத்தில் அவ்வளோ பாடல்கள் இருக்குது. இது எப்படி படத்தில் வச்சுருக்காருன்னு தெரில, எந்தெந்த சீனில் அந்த பாட்டெலாம் வருதுன்னு தெரில. இது போல் பெரிய படங்கள்லாம் 5 நிமிஷம் பாட்டில் டான்ஸு ஆடிட்டு நிற்கிறதுலாம் சரியாக வராது. படத்துடைய தோல்விக்கு இந்த பாடல்களே மிகப்பெரிய காரணமாகி போயிடும். ரசிகர்களே, கண்டிப்பாக இது லோகேஷ் கனகராஜுடைய படம் தான். ரஜினிகாந்த் படமும் இல்லை, அமீர்கானுடைய படம் இல்லை, நாகார்ஜுனுடைய படம் இல்லை, கன்னட சூப்பர் ஸ்டார் அவருடைய படமும் அல்ல. விஜய்க்காக எடுத்த 2 படத்தில் தான் விஜய்க்காகவே செய்து போயிட்டார். அதனால தான் அந்த படத்துடைய ரேஞ்சு மாறி போயிடுச்சு. அதுபோல் கூலியில் நடந்துடக்கூடாது என்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க மொத்த படத்துடைய கதையையும் லோகேஷ் கையில் எடுத்திருப்பார். அவருடைய ரீதியில தான் இந்த படம் வெளிவரப்போகுது. இது 100% உண்மை. விருப்பம் இருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.